நகரத்தார் பெருமக்களை பற்றி டோக்கியோ பல்கலைக்கழகத்திலிருந்து ஜப்பனீஸ் மாணவ மாணவிகள் காரைக்குடிக்கு Chettinad பகுதிக்கு வந்து ஒரு ஆய்வை பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக நடத்தினார்கள். அவர்கள் இரண்டு ஆண்டுகள் இருந்து நகரத்தார் பெருமக்களோடு கூடி, நகரத்தார் மக்களோடு பழகி, நகரத்தார் மக்களின் அனைத்து சடங்குகளிலும் கலந்து கொண்டு, நல்ல காரியங்களில் கலந்து கொண்டு, அவர்கள் கடைசியா போகும்போது they have given a consolidated report to University of Tokyo. நகரத்தார்களை பத்தி அஞ்சே அஞ்சு விஷயத்துல சொல்லிட்டாங்க. நகரத்தார்கள் டீப்லி ரிலிஜியஸ், தெய்வ சிந்தனை உடையவர்கள். அதுக்கு அடுத்தது நகரத்தார்கள் வெரி ஹைலி பிலாந்திரபிஸ்ட், தர்ம சிந்தனை உடையவர்கள். வள்ளல் அழகப்பர், ராஜா sir Annamalai Chettiar, Karumuthu Thiagarajan Chettiar, A M M family, மற்ற நிறைய கோடிகள் கொடுத்தவர்கள் மட்டும் கோடீஸ்வரர்கள் அல்ல, வள்ளல்கள் அல்ல. ஒரு தண்ணி பந்தல் வைக்கிறதுக்கு தன்னுடைய முந்தானையில நூறு ரூபாயை மடித்து சுருட்டி வைத்து இறைவனடி சேர்ந்த கல்யாணி ஆட்சியும் ஒரு வள்ளலே என்று இத்தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கோடிகளை கொடுப்பவர்கள் மட்டும் வள்ளல்கள் அல்ல, மனதார உழைப்பவர்கள், நல்ல அறிவு ஞானத்தை கொடுப்பவர்கள், பொருள் உள்ளவர்கள், பொருளை கொடுப்பவர்கள் வள்ளல்களே என்று சொல்லி, இரண்டாவதாக பிலாந்திரபிஸ்ட், மூணாவதாக they are very honest, அவர்கள் மாதிரி நாணயம் மிக்கவர்களை பார்க்க முடியாது என்கின்ற மூன்றாவது அந்த குறிப்புல சொல்லியிருக்காங்க. நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிகவும் கஞ்சர்கள், நகரத்தார்களை மிகவும் கஞ்சர்கள்னு சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, எங்க போனாலும் செருப்பு இல்லாம நடந்து போறது, நாலு முளை வேஷ்டியை போட்டுக்கிறது, நாலு முளை வேஷ்டியை தச்சு அதிலே பனியன் போட்டுக்கிறது, பாயில படுத்துக்கிறது, லைட் எல்லாம் தேவையில்லைன்னா அமர்த்தி வச்சிடுறது, கஞ்சர்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அஞ்சாவது பாயிண்ட் உடனே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர் எக்ஸ்ட்ராவாகன்சா அப்படின்னம்னா தடபுடலாக நிகழ்வுகளில் செலவு செய்வது, ஒரு திருமணம், ஒரு விசேஷம், ஒரு புதுமை இது போன்று என்று வந்தால் அவர்கள் வாரி வழங்குவது என்ன, நிறைய விஷயங்கள்ல தடபுடலாக செய்பவர்கள் என்று வெகு அற்புதமாக நகரத்தார்களை பற்றி தெளிவான ஒரு ஆய்வறிக்கையை கொடுத்து சென்றிருக்கின்றார்கள்.